வணக்கம், நான் உங்கள் மோகனா. 30/8/2025 சனிக்கிழமை. முத்துச்சரம், தினத்தந்தி முத்துச்சரம். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரரும் கிரிக்கெட் ஜாம்பவானுமான சச்சின் தெண்டுல்கர் அவர்கள் மகள் சாரா தெண்டுல்கர் மும்பையின் அந்தேரி பகுதியில் புதிதாக ஒன்றை தொடங்கியுள்ளார். சமீபத்தில் அந்த அகாடமியின் தொடக்க நிகழ்ச்சி நடந்துள்ளது. நிகழ்ச்சியில் சச்சின் தெண்டுல்கர் மற்றும் அவரது மனைவியும் கலந்து கொண்டனர். சாரா தெண்டுல்கர் ஊட்டச்சத்து நிபுணராக இருந்தும் மருத்துவ ஊட்டச்சத்து மற்றும் உணவு முறைவியல் பயின்று இருக்கிறார். இதனால்தான் பைலட் ஸ்டுடியோ என்ற மனம் மற்றும் உடலை ஒருங்கிணைக்கும் உடற்பயிற்சி முறை நிறுவனத்தை ஆரம்பித்திருக்கிறார். சச்சின் மகள் அவர்கள் என்பதால் இந்த ஸ்டுடியோ என்னுடைய அப்பாவின் பணத்தில் ஆரம்பித்திருப்பேன் என எல்லோரும் நினைக்கலாம். ஆனால் இந்த முதலீடு என்னுடைய சொந்த பணம், பிராண்ட் அம்பாசிடர் பணிக்கு கிடைத்த பணம், அதில் நான் தொழில் தொடங்கி உள்ளேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னுடைய அப்பா விருந்தாளியாக வந்திருக்கிறார். அவரை நான் முதலீட்டாராக அழைக்கவில்லை. இனி எதிர்காலத்தில் அது நடக்காது என்றும் பொறுப்பாக பேசும் சாரா இது மட்டுமல்ல, இதோடு சேர்ந்து பல தொழில்களை ஆரம்பிப்பதில் ஆர்வமாக உள்ளார். அவர் ஆஸ்திரேலியாவின் சர்வதேச சுற்றுலா பிரசாரத்திற்கான பிராண்ட் அம்பாசிடராக அறிவிக்கப்பட்டதன் மூலம் 130 மில்லியன் டாலர்களை ரூபாய் 1140 கோடி கிடைத்தது. அதையே தன்னுடைய மூலதனமாக கொண்டு பல்வேறு தொழில்களை தொடங்கி வருகிறார். சொந்த பணத்தில் ஸ்டுடியோ ஆரம்பித்த Sara Tendulkar. All the best Sara அவர்களை. அடுத்தது பாருங்க, ஆஸ்கர் எனும் அதிசயம். ஆஸ்கர் என்ற அதிசயம். ஆஸ்கர் என்ற கருப்பு வெள்ளை பூனை பயணித்த 3 கப்பல்கள் மூழ்கியும் இது மட்டும் உயிர் பிழைத்துள்ளது. பொதுவாக எலிகள் போன்ற கொறி துண்ணிகளை விரட்ட பூனைகளை கப்பலில் வளர்ப்பது வழக்கம். அந்த வகையில் இரண்டாம் உலக போரின் போது ஒரு ஜெர்மன் போர்க்கப்பலில் ஆஸ்கர் என்ற பூனை வளர்க்கப்பட்டது. இந்நிலையில்தான் அந்த கப்பல் இங்கிலாந்து போர் கப்பலால் மூழ்கடிக்கப்பட்டது. அந்த சமயத்திலும் ஆஸ்கர் மூழ்காமல் உயிர் பிழைத்திருந்தது. இங்கிலாந்து போர் கப்பலில் இருந்தவர்கள் குப்பையுடன் ஒட்டியிருந்த ஆஸ்கரை காப்பாற்றினார். அதன் பின்னர் அந்த கப்பலும் அதை அடுத்த கப்பலும் போரில் மூழ்கடிக்கப்பட்டது. இப்படி 3 கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டாலும் அதில் இருந்தவர்கள் கொல்லப்பட்டாலும் ஆஸ்கர் மட்டும் உயிர் பிழைத்து கொண்டிருந்தது. இதனால் இந்த பூனையை மூழ்கடிக்க முடியாத சாம் என்று அழைத்தனர். மூழ்கடிக்க முடியாத சாம் என்று அழைத்தனர். அதன் பின்னர் இப்பூனை ஓய்வு பெற்றது.
அடுத்தது பாருங்க, ஐரோப்பியா ரொட்டி அருங்காட்சியகம். ஜெர்மனியின் தெற்கு லேயர் சாக்சனியில் உள்ள எபர்கெட்சலில் அமைந்துள்ளது ஐரோப்பியா ரொட்டி அருங்காட்சியகம். இது ரொட்டி தயாரித்தல் மற்றும் அதன் வளர்ச்சிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அருங்காட்சியகமாகும். 1970ஆம் ஆண்டு இந்த அருங்காட்சியகம் நிறுவப்பட்டது. இங்கு ஓம் கோன்ஜும் பிரெட் என்ற தலைப்பில் ஒரு தொகுப்பானது. இது ரொட்டியின் கலாச்சார மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்தையும் அதன் வளர்ச்சியையும் எடுத்துரைக்கிறது. தானிய விவசாயத்தின் வரலாறு, தானிய பதப்படுத்தல், அரைத்தல், ரொட்டி சுடுதல் ஆகியவற்றை இந்த அருங்காட்சியகத்தில் ஆரம்ப காலம் முதல் தற்போது வரையிலான இயந்திரங்கள், ரொட்டி தயாரிப்பதற்கான கருவிகள், அடுப்புகள் மற்றும் உபகரணங்கள் ஆகியவையும் இங்கு உள்ளன. சாதனைக்கும் சாதனையாளர்களுக்கும் வயது ஒரு பொருட்டல்ல என்றால் மிகையல்ல. குழந்தைகளும் சிறுவர்களும் கூட தற்போது சாதனை படைத்து வருகிறார்கள். அந்த வரிசையில் கர்நாடக மாநிலம் புத்திசாலி சிறுவன். கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டம் பங்காருப்பேட்டையை சேர்ந்த 4 வயது 6 மாதங்களேயான சிறுவன் 1 நிமிடம் 4 வினாடிகளில் 40 கேள்விகளுக்கு டக்கு டக்கு என பதிலளித்து சாதனை படைத்துள்ளான். அந்த சிறுவனின் பெயர் சாய் வைபவ். சாய் வைபவ் கிரண்ராஜ் மேனகா தம்பதியின் மகனான சாய் வைபவ் பங்காருப்பேட்டையில் உள்ள குரு கிருபா பள்ளி ஒன்றில் LKG பயின்று வருகிறார். கிரண்ராஜ் நிதி நிறுவனம் நடத்தி வருகிறார். இல்லத்தரசியான மேனகா தனது மகனை சிறுவயது முதல் நமது நாட்டின் தேசிய விலங்கு, தேசிய பறவை உள்ளிட்ட பொது அறிவு தொடர்பான கேள்விகளையும் அதற்கான பதிலையும் கூறி அறிவுத்திறனை வளர்த்து வந்துள்ளார். அதனை கேட்டு வளர்ந்த சாய் வைபவ் நாடுகள் தொடர்பான கேள்விகளை யார் கேட்டாலும் பதிலளித்து வந்தான். அவனது திறமையை பார்த்த பள்ளி ஆசிரியர்களும் அவனை மேலும் மெருகூட்டினர். அதன் பயனாக தற்போது சிறுவன் இந்தியாவின் தேசிய விலங்கு, தேசிய பறவை, தேசிய சின்னம், தேசிய மொழி, சுற்றுலா தலங்கள், முக்கிய தலைவர்கள் பெயர், அதன் விவரம் உள்பட 40 கேள்விகளுக்கு 1 நிமிடம் 4 வினாடிகளில் பதிலளித்து சாதனை படைத்துள்ளான். இதனை வீடியோவாக பதிவு செய்த பெற்றோர் சென்னையில் உள்ள கலாம் உலக சாதனை அமைப்புக்கு அனுப்பி வைத்தனர். அந்த அமைப்பும் சாய் வைபவின் சாதனையை பாராட்டி அவனுக்கு கலாம் உலக சாதனை 2025 என்ற சான்றிதழ் பதக்கம் வழங்கி கௌரவித்துள்ளது. இதுகுறித்து சாய் வைபவின் தாய் மேனகா அவர்கள் நம்மிடம் கூறுகையில், எங்களது சொந்த ஊர் கரூர் மாவட்டம். ஆனால் நாங்கள் தற்போது பங்காருப்பேட்டையில் வசித்து வருகிறோம். எனது மகன் ஆங்கில பள்ளியில் படித்து வந்தாலும் நாங்கள் அவனுக்கு தமிழை கற்றுக் கொடுத்து வருகிறோம். அத்துடன் நமது நாட்டின் தேசிய சின்னங்கள் பற்றியும் வெளிநாடுகளின் தேசிய சின்னங்கள் கொடுத்து வருகிறோம். அவனை அதனை வேகமாக கற்றுக்கொண்டு அது தொடர்பாக கேள்வி கேட்டால் விரைவாக பதில் கூறுகிறான். அவனது திறமையை பார்த்த பள்ளி ஆசிரியர்களும் இந்த சாதனை படைக்க உறுதுணையாக இருந்தவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தனது முதல் முயற்சியிலே சாய் வைபவ் சாதித்தது எங்களுக்கு பெருமை என்றார். இளம் வயதில் பொது அறிவு போட்டியில் சாதனை படைத்த சாய் வைபவின் சாதனை மேலும் பெருக நாமும் வாழ்த்துவோமாக. இந்த பாருங்க, என் பெயரும் மேனகா தான். ஆனால் வந்து மோகனான்றது நியூஸுக்காக வச்சுருக்கேன். நியூஸுக்காக வைக்கல, என்னுடைய பெயரே அதுதான். ஆனால் என்னுடைய செல்ல பெயர் மேனகா. அடுத்தது பாருங்க, பாரம்பரிய பழக்க வழக்கங்கள் நவீன தோற்றத்திற்கு மாறும் பொழுது அதன் மதிப்பும் மரியாதையும் முன்பை விட அதிகரித்து விடும். அப்படி ஒன்றாக நவீனமாக மாறி நிற்கிறது கயிற்று பின்னால் கலை. நம் மனதில் இருந்து மறந்து போன கயிற்று பின்னால் கட்டிலையும் கயிற்றால் பின்னப்பட்ட நாற்காலி சோபாக்களுக்கு புது வடிவம் கொடுக்கும் பணியையும் சிறப்பாக செய்து வருகிறார் சூர்யா அவர்கள். சென்னையை அடுத்த கூடுவாஞ்சேரியை சேர்ந்தவர் இவர். BSc visual communication படித்தவர். ஆரம்பத்தில் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றிய சூர்யா அவர்கள் கொரோனா காலகட்டத்தில் தான் கயிற்று கட்டில் பின்னல் கலையில் ஆர்வம் காட்டினார். 2020ஆம் ஆண்டு தொடங்கிய பின்னல் கலை இன்று மிகப்பெரிய தொழில் முறையாக மாறியிருக்கிறது. அது பற்றி சூர்யா அவர்கள் பகிர்ந்து கூறுகிறார்கள். இதுதான் அவர்களுடைய படம். கயிற்று பின்னால் கலை பழகியது எப்படி? கொரோனா காலகட்டத்தில் தான் பல்வேறு நெருக்கடிகளும் வந்தன, அதற்கான தீர்வுகளும் கிடைத்தன. ஆம், கொரோனா காலகட்டத்தில் வேலை பறிப்பது, விபத்து, முதுகு வலி பிரச்சனை என எனக்கும் என்னுடைய கணவருக்கும் நிறைய சிக்கல்கள் வர வர பின்னால் கலை எங்களுடைய வாழ்க்கையை சீரமைத்து முதுகு வலிக்கு மருந்து போடும் என்ற நம்பிக்கையில் வாங்கிய கயிற்று கட்டில் எங்களுடைய வாழ்க்கைக்கும் பொருளாதாரத்திற்கும் மருந்தாகின. அடுத்தது பாருங்க, கயிற்று பின்னல் கலையில் தீவிரம் காட்டியது ஏன்? நம் ஊரில் பிரபலமான கயிற்று கட்டில்கள் வட இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதை அறிந்தது தான் கயிற்று பின்னல் கலையில் தீவிரம் காட்டத் தொடங்கினேன். என்னுடைய கணவருக்கான கயிற்று கட்டிலை தேட அவை அனைத்தும் தமிழகத்தை தாண்டி வட இந்திய உற்பத்தியாளர்கள் வசம் இருப்பதை அறிந்து கொண்டேன். அந்த தருணம் தான் என்னை கயிற்று பின்னல் கலையில் ஒன்ற வைத்தது. மேலும் மக்களுக்கு ஆரோக்கியத்தை வழங்கும் முயற்சி என்பதால் துணிந்து இறங்கினேன்.
கயிற்று பின்னல் கலையை முறையாக பயின்றீர்களா கேட்குறாங்க கேள்வி. அதுக்கு பாருங்க, ஆம், வட இந்திய கயிற்று கட்டிலுக்கும் நம் தமிழக பாரம்பரிய கயிற்று கட்டிலுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்ததால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று சுற்றி அறிந்து சுயமாக அறிந்து கொண்டேன். அதன் காரணமாகவே இன்று கயிற்று கட்டிலை தவிர்த்து பின்னல் கலை கொண்டு பல்வேறு பொருட்களின் சுய கலநயத்தை புகுந்து வருகிறேன். அடுத்தது பாருங்க, கயிற்று பின்னல் கலையில் என்னென்ன வகைகளில் புதுமை சேர்த்திருக்கிறீர்கள்? கயிற்று கட்டில் கேள்விப்பட்டிருப்போம், கயிற்றால் பின்னப்பட்ட நாற்காலிகளை கூட பார்த்திருப்போம். ஆனால் நான் கயிற்று பின்னல் கலை மூலமாக நவீன வீடுகளுக்கு பொருத்தக்கூடிய நவீன வடிவிலான நாற்காலிகள், பர்னிச்சர், சோபா செட்டுகள், ஊஞ்சல்கள், டைனிங் டேபிள் உள்பட பல்வேற்றை கயிற்று பின்னல்களால் அலங்கரித்திருக்கிறேன். பலவற்றை கயிற்று பின்னல்களால் அலங்கரித்திருக்கிறேன். அப்புறம் பாருங்க, கயிற்று பின்னல் கலையை இன்னும் பலரும் செய்கிறார்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அதுக்கு அவங்க பாருங்க, கயிற்று பின்னல்களில் பல வகைகள் உண்டு. லைக்ரா, பாலிஸ்டர் போன்ற செயற்கை கயிறுகளிலும் பின்னல் கலை நடக்கிறது. ஆனால் அது நம் உடல் நலனுக்கு ஆரோக்கியத்தை வழங்கும் காட்டன் கயிற்றில் மட்டுமே பின்னல் கலை நிகழ்த்துகிறேன். அது தான் தமிழர்களின் பாரம்பரிய முறையும் கூட. அடுத்தது பாருங்க, பாரம்பரிய கயிற்று கட்டில்கள் மற்ற பொருட்களுக்கு இன்றும் வரவேற்பு இருக்கிறதா? நவீன வடிவில் வழங்கப்படும் எல்லா பாரம்பரிய பழக்கங்களும் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெறுகின்றன. கயிற்று பின்னல் கலையும் அப்படித்தான். மாடர்ன் வீடுகளின் உள் அலங்காரங்களுக்கு ஏற்ப வண்ணமயமாகவும் இரு வண்ண கலவையில் குறுக்கு நெடுக்குமாகவும் பின்னப்படும் கயிற்று பொருட்களுக்கு இன்னும் நல்ல வரவேற்பு இருக்கிறது. குறிப்பாக தேக்கு மரங்களிலும் மூங்கில் வகைகளிலும் கட்டில், நாற்காலி, சோபா செட்டுகளை தயாரிக்க அவை பலரது வீடுகளை அலங்கரிக்கின்றன. தமிழ் நாடு மட்டுமின்றி வட மாநில பகுதிகளிலும் கயிற்று கட்டில் மற்றும் மற்ற பொருட்களுக்கு நல்ல மதிப்பு இருக்கிறது. மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா, கனடா நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிறது. அடுத்தது பாருங்க, பாரம்பரிய கயிற்று கட்டிலில் ஆரோக்கிய நன்மைகள் இருக்கிறதா? அதுக்கு சொல்றாங்க, நிறையவே இருக்கிறது. கயிற்று பின்னல்கள் நெருக்கமாக தெரிந்தாலும் இடைவெளி இருப்பதால் அதன் மூலம் உடலுக்கு தேவையான காற்றோட்டம் கிடைத்தது, உடல் சூட்டை குறைக்கிறது. அதே போல் நவீன கால கட்டில்கள் சமதளமாக இருக்கும். ஆனால் கயிற்று கட்டிலின் தலை வைக்கும் பகுதி உயரமாகவும் வயிற்று பகுதி தலையை விட கொஞ்சம் இறக்கமாகவும் இருக்கும்படி அமைக்கப்பட்டிருக்கும். இந்த அமைப்பு இரவில் ஏற்படக்கூடிய நெஞ்செரிச்சலை குறைத்துவிடும். அது மட்டுமல்ல, உடல் வலி மற்றும் கால் வலிக்கு கயிற்று கட்டில் இயற்கை தீர்வாக அமைகிறது.
அடுத்தது பாருங்க, பின்னல் கலையில் உங்களுடைய தனித்துவமான புதுமை என்றால் எதை குறிப்பிடுவீர்கள்? வீடுகளில் வெற்றிடமாக இருக்கும் இடப்பகுதிகளில் கயிற்றால் சிலந்தி வலை போல பின்னல்களை நிகழ்த்தி அதில் அந்தரத்தில் ஊஞ்சல் அமைத்தது போல படுத்து உறங்கவும் பல்வேறு வேலைகள் செய்யவும் பிரத்யேக அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறேன். இது எதிர்காலத்தில் பின்னல் கலையின் அடுத்த பரிணாம வளர்ச்சியாக இருக்கும் என கருதுகிறேன். பின்னல் கலையை பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறீர்களா? ஆம், பின்னல் கலையை கற்க விரும்புபவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறேன். நிறைய பயிலரங்கங்களை நடத்தியிருக்கிறேன். அதாவது பயிலகம், அதை வந்து நீங்கள் அவங்க வந்து நிறைய வச்சுருக்காங்களாம் இந்த மாதிரி. கயிற்று பின்னல் சம்பந்தமான உற்பத்தி, அதை ஆன்லைனில் சந்தைப்படுத்துதல், விற்பனை செய்தல், பராமரிப்பு விஷயங்கள் என எனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் இழையம் என்கிற இன்ஸ்டாகிராம் பக்கம் வாயிலாகவும் கற்றுக் கொடுத்து பின்னல் கலையை வளர்த்தெடுக்க ஆசைப்படுகிறேன். அடுத்தது பாருங்க, உங்களுடைய கணவரின் பங்களிப்பு உண்டா? ஆரம்பத்திலிருந்தே என்னுடைய கணவர் உறுதுணையாக இருக்கிறார். என்னுடைய ஆர்வத்தை புரிந்து கொண்டு அவரது வேலையை கூட விட்டுவிட்டு எனக்கு ஆதரவாக பயணிக்கிறார். அவரது உதவியோடு தான் உற்சாகமாக பின்னல் கலை நடத்துகிறேன். பிளாஸ்டிக்கிற்கு மாற்றாக பின்னல் கலையில் புதுமைகளை புகுத்தும் சூர்யாவிற்கு தென்னிந்திய பெண் சாதனையாளர் விருது, சுயசக்தி தொழில் முனைவோர் விருது ஆகியவை கிடைத்திருக்கிறது. சூர்யா அவர்களுக்கு பாராட்டுக்கள், ஆல் the best. அடுத்தது பாருங்க, ரயில் பாதையில் பேருந்தாங்க. அடுத்தது இதை பாருங்க, சாதனை. நாம் எப்போதும் வேகமாகவும் பாதுகாப்பாகவும் பயணம் செய்ய வேண்டும் என்பது மனிதர்களின் ஆசை. அந்த கனவு முதலில் சாலை மூலம் நிறைவேற்றப்பட்டது. வண்டிகள், கார்கள், பஸ்கள் அனைத்து சாலையில் ஓடத் தொடங்கின. இன்னும் வேகமாக செல்ல வேண்டும் என நினைத்து ரயில் பாதையை கண்டுபிடித்தனர். வாகனங்கள் செல்லும் பாதையையும் ரயில் செல்லும் தண்டவாளங்களையும் ஒன்றாக சேர்த்து வழித்தடம் பற்றி அறிந்தது உண்டா? அதுதான் ஆஸ்திரேலியாவின் அடிலைட்டில் உள்ள ஓ பான் பேருந்து வழித்தடம். ஆஸ்திரேலியாவின் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு இந்த வழித்தடத்தை அரசாங்கம் உருவாக்கி உள்ளது. காங்கிரீட் மூலம் ரயில் பாதை போன்று இருபுறமும் அமைக்கப்பட்டுள்ளது. அமைக்கப்பட்டுள்ளது. தண்டவாளத்தில் பேருந்துகள் செல்வதற்கு ஏற்றவாறு இரு பக்கமும் சிறிய சக்கரங்கள் பொருத்தப்பட்டு இருக்கும். பேருந்து சாலையில் இருந்து இந்த ரயில் வழித்தடத்திற்கு வந்தும் பேருந்து ஓட்டுநர்கள் ஸ்டியரிங்கை அதிகமாக, அதாவது ஸ்டேயிங்கை அதிகமாக பயன்படுத்த வேண்டியதில்லை. இரு பக்கமும் உள்ள சிறிய சக்கரங்கள் மூலம் பேருந்து தானாகவே செல்லும். இதில் ஓட்டுநர் வேகத்தை மட்டும் கட்டுப்படுத்துபவர். இந்த ஓ பான் வழித்தடத்தில் பேருந்து 100 கிலோமீட்டர் வேகமாக வரை செல்ல முடியும்.
முத்துச்சரம் பின்னாடியும் இருக்குங்க. காஜோலின் கட்டுடல் ரகசியம். இதோ. பாலிவுட் நடிகை காஜோல் அவர்கள் 51 வயதை கடந்து விட்டார். இருப்பினும் இள நடிகைகளுக்கு சவால் விடும் வகையில் தன்னுடைய கட்டுடலை பராமரித்து வருகிறார். உடற்பயிற்சிக்கும் உணவு பழக்கமும் தான் காஜோலை இன்று அழகு புதுமையாக வைத்திருக்கிறது. சரி, காஜோலின் கட்டுடல் ரகசியத்தை தெரிந்து கொள்ளலாமா? உடற்பயிற்சிக்கு அடிமையான காஜோல் தினமும் ஜிம்மிற்கு செல்வதை வழக்கமாகி கொண்டுள்ளார். ஒவ்வொரு நாளும் 15, அதாவது 1.5 மணி முதல் 2 மணி வரை உடற்பயிற்சி செய்வது அவருடைய வழக்கம். குறிப்பாக தனது சகிப்புத்தன்மை, வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க தீவிரமாக உடற்பயிற்சி செய்கிறார். தனது உடல் தகுதியை பராமரிக்க யோகா பயிற்சிகளையும் செய்கிறார். அவரது நெருங்கிய தோழிகளின் கருத்துப்படி காஜோலின் விருப்பமான உடற்பயிற்சி டெட்லிப்ட், டோனிங் மற்றும் கலோரிகளை எரிக்கும் பயிற்சி என்பதால் அதை அவர் விரும்பி மேற்கொள்கிறார். உணவு பாருங்க. 51 வயதான இவர் ஆரோக்கியமான உணவு உட்கொள்வதை பழக்கமாக வைத்திருக்கிறார். மேலும் சரியான நேரத்தில் சரியான உணவுகளை சாப்பிடுவதில் மிகவும் அக்கறை காட்டுகிறார். தனது அன்றாட உணவில் ஏராளமான நார்ச்சத்துக்களை சேர்ப்பதை அவர் வழக்கமாக கொண்டுள்ளார். மேலும் உயர்தர புரதத்தின் தினசரி தேவையை பூர்த்தி செய்ய கோழி மற்றும் மீன் சாப்பிடுகிறார். அவர் சர்க்கரையை அதிகம் விரும்புவதில்லை. மேலும் துரித உணவுகள் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை முடிந்த அளவிற்கு தவிர்க்கிறார். தண்ணீர் பாருங்க. காஜோல் 5 மாத காலத்திற்குள் 18 கிலோ எடையை குறைத்தனர். இதற்காக இந்த வகையான எடை இழப்பு பொருட்களையும் அவர் உட்கொள்ளவில்லை. மாறாக உடற்பயிற்சி மற்றும் உணவு பழக்கங்கள் மூலமாக தன்னுடைய உடல் எடையை குறைத்துள்ளார். உடல் நீரோட்டமாக வைத்திருக்க குறைந்தது 8 முதல் 10 கிளாஸ் தண்ணீரை தினமும் குடிக்கிறார். இது அவரது சருமத்திற்கு பளபளப்பாகவும் தருகிறது என்றார். தோல் புற்று நோயை குணமாக்கும் சோப்பு கட்டி. ஆமா, இது பாருங்க. ஓ ஹேமன் பெக்கல். தோல் புற்றுநோயாலும் வளரும் நாடுகளில் வாழும் மக்களிடையே முக்கிய பிரச்சனையாக காணப்படுகிறது. இதற்கான சிகிச்சை செலவுகளும் அதிகம். எதற்காக தோல் புற்றுநோய் சிகிச்சைக்காக பிரத்யேக வடிவமைக்கப்பட்ட ஒரு புதுமையான சோப்பை 15 வயது பள்ளி மாணவரான ஹெர்மன் பெக்கல் உருவாக்கியுள்ளார். இதனால் அவர் அமெரிக்காவின் சிறந்த இளம் விஞ்ஞானி என்ற பட்டத்தை பெற்றுள்ளார். எத்தியோப்பியாவின் அடிஸ் அபுபாவில் பிறந்த ஹேமன் 4 வயதில் தனது குடும்பத்துடன் அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்தார். தற்போது ஐக்கிய அமெரிக்காவின் வர்ஜீனியாவில் உள்ள பேர்பாக்ஸ் கவுண்டியில் வசிக்கிறார். குழந்தை பருவத்தில் கடுமையான வெயிலில் வேலை செய்யும் தொழிலாளர்களை கண்டார். இதனால் அவர்கள் கடுமையான தோல் பாதிப்புக்கு உள்ளாவதை அறிந்தார். இதுவே தோல் தேசத்தில் இருந்து மக்களை பாதுகாக்க ஒரு வழியை கண்டுபிடிக்க அவரை தூண்டியது. இந்த சோப்பு கண்டுபிடிப்புக்கான பயணம் 7 வயதில் அவரது வீட்டில் அறிவியல் பரிசோதனைகளை மேற்கொண்டபோது தொடங்கியது. பெக்கல் வடிவமைத்த இந்த தனித்துவமான மருத்துவ சோப்பு மூன்று முக்கிய பொருட்களை உள்ளடக்கியது. இந்த பொருட்கள் டென்ட்ரிடிக் செல்களை, ஒரு வகை நோய் எதிர்ப்பு உயிரணு, மீண்டும் செயல்படுத்தும் தனித்துவமான திறனை கொண்டுள்ளன. இதனால் அவை தோல் புற்றுநோயை எதிர்த்து போராடுவதற்கான நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இது குறைவான செலவில் தோல் புற்றுநோயை எதிர்த்து போராட உதவுகிறது. அவரது கண்டுபிடிப்பின் செயல்திறனை சோதிக்க எலிகளில் பரிசோதனை நடைபெற்றது. அடுத்த 5 ஆண்டுகளில் தேவைப்படுவோருக்கு சோப்பை விநியோகிக்க ஹேமன் ஒரு லாப நோக்கமற்ற அமைப்பை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறார். இந்த தயாரிப்பை ஒவ்வொரு 2 நாட்களுக்கு ஒரு முறை தோலில் தடவலாம் என்று அவர் கூறுகிறார். இவ்வளவு இளம் வயதிலேயே ஹேமன் மேற்கொண்ட சாதனைகள் படைப்பாற்றல் எல்லையற்றவை என்பதை காட்டுகின்றன. புதிய விஞ்ஞானிகளுக்கு அவர் தரும் அறிவுரையாக, எத்தனை தோல்வி அடைந்தாலும் கண்டுபிடிப்பதை தொடர்ந்து கொண்டே இருங்கள். உலகத்தை மேம்படுத்தவும் அதை சிறந்த இடமாக மாற்றவும் புதிய வழிகளை பற்றி சிந்தித்து கொண்டே இருங்கள் என உற்சாகத்துடன் தெரிவிக்கிறார். ஏஐ மூலம் இயங்கும் போர் விமானம். இந்த பாருங்க, விமானம் பாருங்க. உலகின் மிகப்பெரிய ஆயுத இறக்குமதியாளர்களின் ஒன்றாக இந்தியா இருந்து வருகிறது. நாட்டின் பாதுகாப்பு தன்னிறைவு இலக்கியல் முழுவதும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் கூடிய ஆளில்லா போர் விமானம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த விமானத்திற்கு காலத்துடன் தொடர்புடைய காவல் தெய்வத்தின் பெயரால் கால பைரவ் என பெயரிடப்பட்டது. இந்த ஆளில்லா போர் விமானம் வானில் நடுத்தர உயரத்தில் நீண்ட நேரம் பறக்கும் தன்மையுடையது. பல ஆண்டுகளாக ஆளில்லா போர் விமானம் மற்றும் ட்ரோன்கள் போன்றவற்றுக்கு வெளிநாடுகளை இந்தியா நம்பியுள்ளது. இதற்கு மாற்றாக இந்த விமானம் 80% உள்நாட்டு தயாரிப்பாகும். அனைத்து முக்கிய தொழில்நுட்பங்களும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டுள்ளன. இது நீண்ட தூர கண்காணிப்பு, துல்லியமான தாக்குதல், பல கோண தாக்குதல்கள் மற்றும் போர் நடவடிக்கைகளுக்கான வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் பயண வேகம் வினாடிக்கு 42 முதல் 52 மீட்டர் ஆகும். குறுகிய நேரத்தில் புறப்பட்டு தரையிறங்கும் திறன் கொண்டது. 3000 கிலோமீட்டர் வரம்புகள் 30 மணி நேரம் வரை பறக்கும் தன்மை கொண்டதாக இருக்கிறது. 91 கிலோ எடையுள்ள சுமை தாங்கும் திறனுடன் 20,000 அடி உயரத்தில் இறங்கக்கூடியது. இறக்குமதி செய்யப்பட்ட போர் விமானங்களை போலின்றி உள்நாட்டிலேயே பராமரிப்பு, பழுதுபார்ப்பு போன்றவை செய்யப்படுகிறது. இதனால் செலவுகள் குறைக்கிறது. உதிரி பாகங்கள் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்கிறது. அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஒரு பிரிடேட்டர் ஆளில்லா வான்வழி வாகனம் விலையில் 10 கால பைரவர்களை வாங்க முடியும். இது 10ல் ஒரு பங்கு விலையில் உயர்நிலை போர் செயல்திறனை வழங்குகிறது.
தெரியாததை தெரிவிக்கும் பலகை. இதை பாருங்க, பலகை பாருங்க. களிமண் பல வகைகள் கிலோமீட்டர், அதாவது கிமு களிமண் பலகைகள் கிமு 5000 ஆண்டுகளுக்கு முன் பண்டைய மெசபடோனியாவில் முக்கிய குறிப்புகள் எழுதுவதற்கு எழுது கருவியாக பயன்படுத்தது. பச்சை களிமண்ணை செவ்வக வடிவில் அமைத்து அதில் எழுத்தாணியால் பதித்தனர். இதில் மருத்துவ குறிப்புகள், மன்னர்களின் பெயர்கள், கடவுள் பெயர், போர் வெற்றி குறிப்புகள், சமய சின்னங்கள், கடவுள் உருவங்கள், அரச முத்திரைகள் ஆகியவை இடம்பெற்றிருந்தன. இந்த பலகைகள் உடையாமல், நீரில் கரையாமல் இருக்க சூரிய ஒளியில் அல்லது செங்கல் சூளைகளில் வைத்து வலுப்படுத்தினர். இவை பல வருடங்களுக்கு அழியாமல் இருக்கும் என்பதால் அந்த கால வழக்கத்தில் இருந்த மருத்துவ முறைகளும் சமையல் குறிப்புகளும் அடுத்த தலைமுறைக்கு தெரிய வந்தது. முக்கியமான தகவல்கள் அடங்கிய களிமண் பலகைகள் கூடுதல் களிமண் அடுக்குகளுடன் பூசப்பட்டன. இதனால் அந்த பலகையை வேறு யாரும் படிக்க இயலாது. பல்லாயிரக்கணக்கான எழுதப்பட்ட பலகைகள் மத்திய கிழக்கு நாடுகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தின் உள்ள பாபிலோனிய களிமண் பலகைகள் ஹாலிவால் நட்சத்திரங்கள் தோற்றத்தை குறிப்பிடுகின்றன. டெலிவிஷன் விருந்து, காலை மலர், பாரிஜாதம். இந்த பாருங்க, டெலிவிஷன் விருந்து. அடுத்தது விநாயகர், கணபதி, விக்னேஸ்வரரா என பல பெயர்களால் அழைக்கப்படும் முழுமுதற் கடவுளின் அற்புதமான கதையை இதுவரை யாரும் கண்டிராத வகையில் இது காட்சிப்படுத்துகிறது. தடைகளை தகர்த்தெறியும் கணபதியின் வீரத்தையும் புத்திசாலித்தனத்தையும் பிரமிக்க வைக்கும் மோஷன் கேப்சர் தொழில்நுட்பத்தில் உருவாக்கி திரையில் தத்ரூபமாக பார்க்க செய்கிறார்கள். கணபதியின் அனிமேஷன்கள், அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் செய்யும் ஒவ்வொரு அசைவும் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கின்றன. அவர் 5 கரங்களால் 5 பெரும் தொழில்களை செய்து உயிர்களுக்கு அருள் புரிவது, தாய் பார்வதி தேவி காளியாக மாறி காட்சிகளையும் நம் மனதில் ஆழமான பக்தியை விதைக்கின்றன. அருகம்புல் பாலை தனித்திருக்கும் பிள்ளையாரை நம்ம வீட்டு பிள்ளையாக உணரும் அளவுக்கு இந்த தொடர் கணபதியின் கதையை நாம் இதயத்திற்கு நெருக்கமாக கொண்டு வருகிறது. அறிவு, வீரம், பக்தி, அற்புதங்கள் என அத்தனையும் ஒரு சேர அளிக்கும் இந்த தொடரை தந்தி ஒன் டிவியிலும் தந்தி ஒன் காம் மற்றும் தந்தி ஒன் யூடியூப் சேனலிலும் காணலாம். சினிமாவை மிஞ்சும் பிரம்மாண்டம், பிரமிக்க வைக்கும் கிராபிக்ஸ், தெய்வீக அற்புதங்கள், அதிரடி சாகசங்கள் என அத்தனையும் ஒரு சேர ஒரு தொடரில் பார்க்க முடியுமா? ஆம், தந்தி ஒன் தொலைக்காட்சியிலும் தினமும் காலை 7 மணிக்கு ஒளிபரப்பாகும் கணபதியே வருவாய் அதை தான்.
காலை மலர் பாருங்க. ஜெயா டிவியில் திங்கள் முதல் சனி வரை தினமும் காலை 7 மணி முதல் காலை 9 மணி வரை காலை மலர் எனும் பல்சுவை நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிறது. இந்நிகழ்ச்சியில் திரையுலகின் பிரபலங்கள் மற்றும் மருத்துவ உலகின் வல்லுநர்கள், பல்வேறு துறை சார்ந்த ஜாம்பவான்கள் கலந்து கொண்டு தங்களின் அனுபவங்களை நம்மிடம் பகிர்ந்து கொள்கின்றனர். இந்த பகுதியை பவித்ரா, ஐஸ்வர்யா, தாரா, கார்த்திக் ஆகியோர் தொகுத்து வழங்கி வருகின்றனர். அடுத்தது கௌரி. கலைஞர் டிவியில் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு 8 மணி ஒளிபரப்பாகி வரும் தெய்வீக மெகா தொடர் கௌரி. இந்த தொடரில் தற்போது துர்கா உயிரோடு வந்தது எப்படி, துர்காவுக்கு மருத்துவம் பார்த்தது யார் என்பது குறித்து ஆ உடையப்பனின் குடும்பத்துக்கு தெரிய வருவதால் தொடர் விறுவிறுப்பாக நகர்கிறது. அதே சமயம் கனகா பற்றிய மர்மங்கள் வெளிச்சத்திற்கு வரப்பெறும் எதிர்பார்ப்போடும் தொடர் விறுவிறுப்பாக நகர்ந்து வருகிறது. அடுத்து பாரிஜாதம் ஆலியா. ஜீ தமிழ் டிவி புது புது நிகழ்ச்சிகளை களமிறக்கி வரும் நிலையில் விரைவில் பாரிஜாதம் என்ற புத்தம் புதிய தொடரும் ஒளிபரப்பாகி இருக்கிறது. இதில் ராஜா ராணி சீரியல் மூலம் பிரபலமான ஆலியா மானசா இசை என்ற முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளார். ஒரு விபத்தில் காது கேட்கும் தன்மை இழக்கும் இசை ஒரு ஒரு பொய்யால் இசையை உலகம் என தன்மையை ஆமா ஒரு விபத்தில் காது கேட்கும் தன்மை இழக்கும் இசை ஒரே ஒரு பொய்யால் இசையே உலகம் என இருக்கும் பிரபல பாடகர் ஒருவரை திருமணம் செய்து கொள்கிறார். ஜாதகத்தை பெரிதாக நம்பும் இசையின் மாமியார் 10 பொருத்தமும் பக்காவா இருப்பதாக சொல்லி இசையை கொண்டாடுகிறாள். ஆனால் இசையின் ஜாதகம் அவளது சித்தியால் மாற்றி எழுதப்பட்டது என்ற உண்மை தெரிய வந்ததால் என்ன நடக்கும், இசைக்கு காது கேட்காது என்ற உண்மையும் தெரிய வந்தால் அவளது வாழ்க்கை என்னவாகும் என்ற கேள்விகளுடன் பரபரப்பான கதைகளத்துடன் இந்த சீரியல் ஒளிபரப்பாக உள்ளது. இத்துடன் இந்த முத்துச்சரம் தினத்தந்தி செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.